இன்றைக்கி அன்னலட்சுமி கிச்சனில் prawn thokku எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி prawn thokku எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ப்ரானை கழுவி மஞ்சத்தூளும் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஜூஸ், உப்பு போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம், பெருஞ்சீரகம். பொரிஞ்ச ஒரு நேரத்தில் கொஞ்சம் சீரகம். நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இது போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையோட ஒரு பச்சை மிளகா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கணும். நான் ஆல்ரெடி ப்ரானுக்கு மேரினேட் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ அளவு உப்பு போட்டுக்கலாம். பதத்துக்கு வரனால நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது வதங்கட்டும். மீன் டைம் ஒரு தக்காளியை நல்லா மிக்சியில் போட்டு பியூரியாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஆல்ரெடி கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன் நம்ம மேரினேட் பண்ணும்போது. இப்போ கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் போகட்டும். நம்ம இது கூடயே தக்காளி பியூரியே எடுத்து வச்சுருக்கேன். போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தொக்கோட கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். கட் பண்ணி போடுறத விட நாட்டு தக்காளி கிடச்சதுன்னா நீங்கள் வந்து நல்லா பொடுசா நறுக்கியே போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை ஸ்மெல் போகட்டும். தக்காளி சாஃப்டாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ இந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரான் இது கூட கலந்துப்போம். முதல்ல தண்ணியிலேயே ப்ரான் முதல் குக் ஆகிருக்கும். தண்ணி விட வேண்டாம், நம்ம மூடி வச்சு அப்படியே குக் பண்ணிடலாம்.
இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி தொக்கு பதத்துக்கு ரெடி பண்ணி குக் பண்ணிடலாம்.
சூப்பராக நல்லா எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான prawn thokku பார்த்துருக்கோம். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.